அனைவருக்கும் வணக்கம். இரத்தினபுர இங்கிரிய தும்பறை எண்பத்தி ரெண்டாம் தோட்ட பிரிவிலே தோட்ட நிர்வாகத்தால் ஒரு குடும்பம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களிலே பெரிய அளவிலே வைரலாகி வருவதை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த காணொளிகளை பார்க்கக்கூடியவர்கள் பல்வேறுபட்ட ரீதியிலே எதிர்வினையாற்றுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். முதலாவதாக இந்த தோட்ட நிர்வாகங்களுடைய இந்த அடாவடித்தன தான் தோண்டித்தனமான காட்டு மிராண்டித்தனமான செயற்பாடுகளை சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது. அத்தோடு இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக நடந்தே வருகின்றன. காணொளிகளின் ஊடாக வரக்கூடிய சமூக வலைத்தளங்களிலே வரக்கூடிய விடயங்கள் மாத்திரத்தை தான் நாங்கள் பார்க்கின்றோம். தவிர தொடர்ந்து இருநூறு வருடங்களாகவே மலையக மக்கள், தோட்ட தொழிலாளர்கள், தோட்ட நிர்வாகத்தினுடைய இவ்வாறான கடும் அடாவடித்தன செயற்பாடுகளுடன் தான் வாழ்ந்து வருகின்றார்கள். இவற்றை எதிர்த்து போராடிய போராட்டங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை, பல்வேறுபட்ட தியாகிகள் தொடர்பான விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிவனு லட்சுமணனாக இருக்கலாம், முல்லோயா கோவிந்தனாக இருக்கலாம், பிரான்சிஸ் ஐயாவு, காலாகார முத்துசாமி, இவ்வாறான பல்வேறுபட்ட மலையக தியாகிகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் அவ சகலரும் மலையகத்தினுடைய இந்த நிர்வாகத்தினுடையதும் தோட்ட கம்பெனிகளுடைய அடாவடித்தனங்களை எதிர்த்து அத்தோடு பல்வேறுபட்ட போராட்டங்களின் ஊடாக தோட்ட நிர்வாகங்களால் படுகொலை செய்யப்பட்டவர்களாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே போப் துறை வழக்கு என்று ஒன்று இருக்கின்றது, நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இந்த போப் வழக்கு என்பது ஒரு தோட்டத்திலே போப் துரை கடுமையாக அந்த மக்களுடன் நடந்து கொண்ட அடாவடித்தனங்களை அடாவடித்தனங்களாக நடந்து கொண்டது மாத்திரமல்லாமல் தோட்டத் தொழிலாளர்கள் சொல்ல முடியாத துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தார்கள். இவற்றை எதிர்த்து ஒரு கட்டத்திலே போப் துரையை கொன்றால்தான் இந்த மக்கள் தீர்வு கிடைக்கும் என்று என்று தோட்டத் தொழிலாளர்கள் ஒரு தரப்பினர், வீராசாமி உள்ளிட்ட குழுவினர் தயாராகி இந்த போப் துரையை கொலை செய்கின்றார்கள். ஆகவேதான் இந்த இவ்வாறான விடயங்கள் தொடர்ந்து வந்திருக்கின்றன. வரலாற்றிலே தொடர்ந்த சம்பவங்களாக வந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆகவேதான் சமூக வலைத்தளங்களிலே வரக்கூடிய காணொளிகளை மாத்திரம்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதற்கு மேலாக சாதாரணமாக ஒரு தோட்டத்திலே தன்னுடைய வீட்டை முன் தள் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூன்று அடி தள்ளி கட்டுவதற்கு கூட தோட்டத்தினுடைய அனுமதி கிடைக்க வேண்டும். அதற்கு பல்வேறுபட்ட ரீதியிலான கெடுபிடிகள் இருக்கும். அவரை சந்திக்க வேண்டும், தோட்டத்தில் வேலை செய்ய வேண்டும், அவர் வந்து பார்க்க வேண்டும். இவ்வாறாக பல்வேறுபட்ட விடயங்களுக்கு மீறி கட்டப்பட்ட சில வீடுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. மாத்தளையில் இருக்கக்கூடிய அரச இதில் ஒரு மிக கவலைக்குரிய விடயம், கம்பெனிகள் தான் இவ்வாறு நடந்து கொண்டு கொள்கின்றன என்றால் எஸ்எல்எஸ்பிசி என்று சொல்லக்கூடிய அரச பெருந்தோட்ட யாக்கம், ஜனவசம என்று சொல்லக்கூடிய மக்கள் பெருந்தோட்ட யாக்கம், அடுத்து டிஆர்ஐக்கு சென்ட் கூம்ஸ் போன்ற ஒரு சிறிய தோட்டம் இருக்கின்றது. அடுத்து எல்குட பிளான்டேஷன். இந்த நான்கு தோட்டங்களும் தோட்ட நிறுவனங்களும் அரசாங்கத்தினுடையது. அரசாங்கத்துக்கு சொந்தமான அரசாங்க தோட்டங்களிலே இவ்வாறான அடாவடித்தனங்கள் நடந்து வருவது வழமை. ஆகவே தான் இவற்றுக்கு நாங்கள் வெறுமனே வன்முறை பிரயோகித்து அல்லது வன்முறையான வார்த்தைகளை பிரயோகித்து எதிர்வினையாற்றுவதை விட நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இருநூறு வருட கால வரலாற்றை உடைய மலையக மக்கள் இந்த இருநூறு வருட காலத்துக்குள்ளே பல்வேறுபட்ட தொழிற்சங்க தலைவர்களை பார்த்திருக்கிறார்கள், பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கிறார்கள், பல்வேறுபட்ட அரசாங்கங்களை பார்த்திருக்கிறார்கள். இவ்வாறாக பார்த்து பார்த்து இன்றுமே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த மக்களுக்கு காணி வீட்டுரிமை என்று கிடைக்கின்றதோ, என்று இந்த மக்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட்டு இந்த மண்ணுக்கு சொந்தமானவர்களாக மாற்றப்படுகின்றார்களோ, அன்றுதான் நிச்சயமாக இந்த மக்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அல்லது அடுத்த தலைமுறை த தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலை தோன்றும். ஆகவேதான் அடுத்த தலைமுறை தலைமுறையினராவது தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்கக்கூடாது. கல்வியிலும் பொருளாதாரத்தில் முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக கட்சி, தொழிற்சங்கம், பிரதேசவாதம் பாராது சகலரும் ஒன்றிணைந்து காணி வீட்டுரிமை போராட்டத்தை ஆரம்பித்து ஜனநாயக ரீதியிலான அந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொழுதுதான் எல்லோரும் மனதால் ஒன்றிணைந்து ஒரு நல்ல நோக்கத்தாக நோக்கத்துக்காக ஒன்று சேர்ந்தால் மாத்திரமே ஒழிய எங்களுக்கு தீர்வு கிடைக்காது. எந்த பாராளுமன்றமும் எங்களுக்கு தீர்வை தரப்போவதில்லை. இருநூறு வருடங்களாக இந்த நாட்டு மக்கள் இங்கே நாங்கள் மலையக மக்களாக இங்கே வந்து இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே பல்வேறுபட்ட பாராளுமன்றங்களை கண்டிருக்கின்றோம். ஆனால் மலையக மக்கள் சார்ந்த ஒரு சட்டம் இயற்றிய ஒரு பாராளுமன்றத்தை இதுவரை மக்கள் காணவில்லை என்று இந்த மலையக த தலைமைகள் மலையக மக்களுடைய உரிமைகளுக்கான சட்டங்களை இயற்றுகின்றார்களோ அன்றுதான் நிச்சயமாக எங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று கூட ஆயிரத்தி எழுநூறு சம்பளம் என்பது எந்த விதமான புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட விடயம் அல்ல. பேராதனை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வாழ்க்கை செலவு அறிக்கையிலே மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு சாதாரண குடும்பத்தினருக்கு ஒரு நாள் வாழ்க்கை செலவுக்காக தேவைப்படுகின்றது என்று வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் தோட்ட தொழிலாளர்களுக்கு இவ்வாறு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டுப்படுத்து மட்டுப்படுத்தப்படுகின்றது என்பது ஒரு கேள்விக்குறிதான். அரசாங்க ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. வைத்தியர்களுக்கு எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட சம்பள தொகை, பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கு நூற்றுக்கு அறுபது அறுபது வீதத்துக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் தோட்ட தொழிலாளர்களுக்கு இதுவரைக்கும் எந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையிலோ சம்பளம் உயர்த்தப்படவில்லை. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று எந்த புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த முடிவுக்கு வந்தார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குறிதான். ஆயிரம் ரூபாய் சம்பளத்திற்கே இருபது கிலோ எடுத்தால் தான் ஒரு நாளுக்கான ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்று தோட்டங்கள் பராமரிப்பு பராமரிப்பற்ற நிலையில் காணப்படுவதால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா மாதங்களிலும் இருபது கிலோ கொழுந்து பெற முடியாது. அரச தோட்டமாக இருக்கக்கூடிய எஸ்எல்எஸ்பிசி தோட்டங்கள் கொழுந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலப்பகுதிகளிலே ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக இருபத்தைந்து கிலோ கட்டாயப்படுத்த கட்டாயமாக பறிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு தான் நாட்டினுடைய நிலைமை போகின்றது, மலையக மக்களுடைய நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த தும்பறையிலே நடந்த இந்த சம்பவம் நிச்சயமாக வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஆகவே இவற்றுக்கு நாங்கள் அனைவருமே மாத்தளை, நுவரெலிய, கேகாலை, குருநாகல், களுத்துறை, இரத்தினபுரி, காலி உள்ளிட்ட சகல பிரதேச கண்டி உள்ளிட்ட சகல பிரதேசங்கள் இருக்கக்கூடிய இன்றைய தலைமு தலைமுறையினர் ஜனநாயக ரீதியிலே ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்த காணி வீட்டுரிமை நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கங்களையும் இந்த தொழிற்சங்கங்களையும் இந்த மலையக தலைமைகள் என்பவர்களையும் நம்பி நாங்கள் தொடர்ச்சியாக இருப்பது எந்த விதத்திலும் எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே போராட்டம் என்றால் எங்களுக்கு வழி ஏதும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் ஊமையாக இருக்கின்ற வரை எல்லோரும் செவிடர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த ஒவ்வொரு வீடியோ காணொளி காட்சிகளுக்கும் ஆவேசப்படுவதை விடுத்து அறிவு ரீதியாக நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மலையக மக்களுக்கு இருபது பேஜ் காணி வீட்டுரிமை கிடைக்கப்பட வேண்டும். மலையகத்தில் இருக்கக்கூடிய தரிசு நிலங்களாக ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தரிசு நிலங்கள் ஹெக்டேர்கள் காணப்படுகின்றன. அவை மலையக இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்புக்காக பிரித்து வழங்கப்பட வேண்டும். நஷ்டத்தில் இயங்குவதாக சொல்லக்கூடிய தோட்டங்கள் ஆக இருக்கலாம். இந்த தோட்டங்கள் சகல சகலதும் தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரித்து வழங்கி ஒரு கூட்டுறவு முறை அடிப்படையிலே அவை அந்த பொருளாதார நிலை ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்ற நியாயமான சமூக ரீதியிலான விஞ்ஞான ரீதியிலான கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக நாங்கள் சகலரும் அணிதிரண்டால் வெற்றி என்பது வெகு தூரத்தில் இல்லை. நன்றி.